பொது அறிவு கேள்விகள் part thirty four, question number one sixty six to one seventy. வாங்க கொஸ்டின்ஸ பார்க்கலாம்.
நூற்று அறுபத்தி ஏழு. மாமரத்தின் சிற்றினப் பெயர் என்ன?
A Mangifera, B Psidium guajava, C Indica. Answer.
C Indica. நூற்று அறுபத்தி ஏழு. இதயத் துடிப்பை அறிய உதவும் கருவி எது?
A microscope, B stethoscope, C scan. Answer.
B stethoscope. நூற்று அறுபத்தி எட்டு. ஈரலில் ரத்தம் வடிய காரணமான நோய் எது?
ஏ இரத்தம் வடிதல், B goitre, C scurvy. Answer.
C scurvy. நூற்று அறுபத்து ஒன்பது. அக்வாகல்ச்சர் என்பது என்ன?
ஏ கோழி வளர்ப்பியல், பி கால்நடை வளர்ப்பியல், சி நீர்வாழ் வளர்ப்பியல். ஆன்சர்.
சி நீர்வாழ் வளர்ப்பியல். நூற்று எழுபது. ஈஸ்ட் என்பது என்ன?
ஏ பூஞ்சை, பி பாக்டீரியா, சி வைரஸ்.
இந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுமா? தெரிஞ்சா காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க பிளேலிஸ்ட் லிங்க் ஃபர்ஸ்ட் காமெண்ட்ல பின் பண்றேன். மிஸ் பண்ணாம பாருங்க. பாய்.